வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் மேஷ ராசிக்குள் செல்கிறார். காலையில் சந்திரன் மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. மதியம் ஒரு மணி ஐம்பத்து எட்டு நிமிடத்திற்கு அஸ்வினியிலிருந்து பரணி நட்சத்திரத்திற்கு சந்திரன் மாற்றம் அடைய இருக்கிறார். இதுதான் கோச்சார நிலை. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கு இந்த பதிவில் சுருக்கமாக பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு முதலில் இவர்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கிறார். நல்ல நாளிலேயே இவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் அதிகமாக இருப்பதாக ஒரு நிலை. பனிரெண்டில் இருக்கக்கூடிய விரயச்சனி தொடர்ச்சியான சில விரயங்களை கொடுப்பது, ஏதோ ஒரு மன அழுத்தம் எதையாவது நினைத்து இருக்கக்கூடிய நிலையாக இன்றும் இவங்களுக்கு இருக்கலாம். ஐந்தில் இருக்கக்கூடிய கேதுவுடைய சாரத்தில் ஜென்மத்தில் சந்திரன், பிறவி சந்திரன், மேல்கோச்சார சந்திரன், ஐந்தில் இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு குழந்தைகளை நினைத்த கவலை, முதல் குழந்தைகளை நினை முதல் குழந்தை வகையில் பூர்வீகம், காதல் தொடர்பான சில கவலைகள் இன்று ஏற்படும். இல்லைன்னா அதிகமான விரயங்களை நினைத்த கவலைகளாக இருக்கலாம். இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையை நினைத்த கவலைகளாக இருக்கலாம். எதிர்காலத்தை பற்றிய கவலைகளாக இருக்கலாம். ஆனால் எந்த கவலையுமே கவலைப்பட்டு பலன் இல்லை அப்படிங்கிறதை நீங்க உணர்ந்து நல்ல வழிபாடு செய்வது, நல்ல உங்களுக்கு பிடித்த ஸ்லோகங்கள் சொல்வது, பிடித்த தெய்வ வழிபாடை காலையிலேயே நீங்க செய்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக உணரக்கூடிய நல்ல நிலையாக இன்றைய நாளை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற நிலையில் இவங்களுக்கு பணி வளர்ச்சி, தொழில் லாபம், பொருளாதார ஏற்றம் எல்லாம் சிறப்பாகவே இருக்கும். தேவையில்லாத கவலைகளை தவிர்ப்பது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு விரய சந்திரனாக இருப்பது புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ஆனால் இன்று புதிய முயற்சிகளை ரொம்ப உற்சாகத்தோடு ஓவர் கான்ஃபிடன்ஸ் மனநிலையில் செய்யக்கூடிய வாய்ப்பாக சிலருக்கு ஏற்படும். அது ஒரு தேவையில்லாத விரயங்களாகவோ தேவையில்லாத அலைச்சல்களாகவோ ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய நாளில் ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். பணியில் வளர்ச்சி இருந்தாலும் பணிச்சுமையும் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். சூழலுக்கு ஏற்றாற் போல ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இன்று பகல் மணி ஒரு ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை கேது சாரத்தில் சந்திரன் செல்வது. குடும்ப வாழ்வில் ஓரளவிற்கு மகிழ்ச்சிகள் இருந்தாலும் எடுத்த காரியங்களுக்கு ரொம்ப இழுபறியாக இருப்பது போன்ற ஒரு மனநிலை இருக்கலாம். தொடர்ந்து விரயங்களும் இவர்களுக்கும் அதிகமாகவே இருப்பது போன்ற ஒரு நிலை. ஆனால் மதியத்திற்கு பிறகு பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் செல்வது இவர்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி பெறும். குடும்பத்திற்கான ஒரு சுபமான நிகழ்ச்சி, இல்லை குழந்தைகளுக்கான ஒரு நல்ல வளர்ச்சியான நிலை, அவங்க அவங்களுடைய குழந்தைகளுடைய வயதிற்கும் சூழலுக்கும் ஏற்றாற் போல ஒரு மன மகிழ்ச்சியான நிலை இன்று பரணியில் சந்திரன் செல்லும் பொழுது மிதுன ராசிக்கு ஏற்படும். பணி வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாமே இவங்களுக்கும் சிறப்பாக இருக்கிறது. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு தொழில் தொடர்பான விஷயங்களில் இன்று சில குழப்பங்கள் ஏற்படலாம். தொழிலை மாற்றி விடலாமா, இல்லைன்னா தொழிலில் வேற ஏதாவது ஒரு புதிதான ஒரு மாற்றத்தை சேர்த்து கொள்ளலாமா, இது போன்ற நிலை இன்று ஏற்படலாம். ஏனென்றால் ராசிநாதன் சந்திரன் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் இருப்பது அதற்கான சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நீங்க கண்டிப்பாக புது வேலை கூட மாறிக்கொள்ளலாம். கோச்சாரத்திலும் பணிக்கு சாதகமான நிலையாகவே இருக்கிறது, நல்ல நிலை. ஆனாலும் உங்களுக்கு சனியுடைய ஒரு தொடர்பு இருப்பதனால் அவசரப்பட்டு வேலையை விட வேண்டாம். கடக ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான பலன்கள். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு நேற்று வரை அஷ்டம சந்திரன் சந்திராஷ்டமம், இன்று பாக்கியஸ்தானத்தில் அதே பாதகஸ்தானத்தில் அமரக்கூடிய சந்திரனாக இருப்பது, கேது சாரத்தில் இருப்பது கண்டிப்பாக அலைச்சல்கள், பிரயாணங்கள், இல்லைனா சில விரயங்கள், தொழிலுக்கான சுப விரயங்களாக இருக்கும், இல்லைனா மருத்துவ விரயங்களாக சிலருக்கு ஏற்படலாம். சற்று ஆரோக்கியத்தில் அதிக கூடுதல் கவனம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து குடும்ப வாழ்விலும் அனுசரித்து செல்வது ஒரு பாதுகாப்பான நிலையாக இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பது, கேது சாரத்தில் செல்வது கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையாக இருப்பது நல்ல நிலை. இன்று குழந்தைகளுடைய போக்கில் சற்று நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய நிலையாக இருக்கும். திருமண வாழ்விலும் நீங்க அனுசரிப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டில் சந்திரன் கேது சாரத்தில் காலையில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இவங்களுக்கு சற்று தொழில் ரீதியிலாக பணிச்சுமையாக இருக்கலாம். கண்டிப்பாக ஓய்வெடுப்பதில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்ல பலன்கள். அலைச்சல்கள், குழப்பங்கள் இதெல்லாம் கூடிய ஒரு தொழில் வளர்ச்சியான காலகட்டமாக இருப்பது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஒரு குழப்பமான பலன்களாக இவர்களுக்கு இருக்கிறது. அலைச்சல்களுக்காக பணியை விட முடியாது. தொழில் சிரமங்களை தாண்டி ஒரு நல்ல லாபமும் ஏற்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கையான சில சில வேலைகளை நம்பிக்கையான நண்பர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கொஞ்சம் ஓய்வெடுப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். தொழிலிலும் சற்று எச்சரிக்கையாக இருப்பதையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஸோ இது ஒரு முக்கியமான பலன்களாக இவர்களுக்கு இருக்கிறது. மதியத்திற்கு பிறகு தொழிலில் ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நிலையாக பரணியில் சந்திரன் செல்லும் பொழுது ஓரளவிற்கு ஒரு மன நிம்மதி, ஒரு கம்ஃபர்டான நிலை இவங்களுக்கு ஒரு சுகமாக இருக்கக்கூடிய ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். தொடர்ந்து ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறையாக இருப்பது அடுத்து வரக்கூடிய ஒரு காலத்திற்கும் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் காலையில் கேது சாரத்தில் செல்வது கண்டிப்பாக பணியில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அலட்சியம் இல்லாமல் ரொம்ப அதிக ஃபோக்கஸ், அக்கறை இந்த மாதிரியான ஒரு நிலையில் இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். மதியத்திற்கு பிறகும் சுக்கிரன் சாரத்தில் பரணியில் சந்திரன் செல்வது, அந்த சுக்கிரன் உங்களுக்கு பாதகஸ்தானத்தோடு தொடர்பாக இருப்பது கண்டிப்பாக பணியிடத்தில் அதிர்ஷ்டத்தை நம்பி எந்தவித ஒரு சலுகைகளையும் இன்று எதிர்பார்க்க வேண்டாம். திருமண வாழ்வில் மிக மிக அதிக அக்கறையுடன் இருப்பது உங்களுக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு சந்திரன் ஐந்தாம் வீட்டில் இருப்பது, கேது சாரத்தில் இருப்பது, கண்டிப்பாக எல்லாமே சுற்று வழியாக இருப்பது போன்ற ஒரு மன அழுத்தம், ஒரு எரிச்சலான மனநிலை இன்று காலை நேரத்தில் இருக்கலாம். மதியத்திற்கு பிறகும் அந்த எட்டாம் வீடோடு தொடர்பாக இருப்பதனால் சுற்று வழி போன்று இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு சுற்று வழியாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணர வேண்டும். அதற்கேற்றாற் போல தயார் நிலையில் நீங்க மனதையும் உடம்பையும் சரியாக பார்த்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு எல்லாமே பொருளாதாரத்திற்கு ஒரு நல்ல ஒரு சேஃபான நிலையில் இருப்பது ஒரு மகிழ்ச்சியான நிலை அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை அக்கறை அதிகம் எடுத்துக்கொள்வதும், திருமண வாழ்வில் அதிக அக்கறை காட்டுவதும் தனுசு ராசிக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு இன்று தாயாருடைய ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை காட்டுவது ஒரு நன்மையான பலனாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அதிக நிதானமாக கவனிப்பாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். பணியில் ஏற்றம், தொழில் வளர்ச்சி இதெல்லாம் இருந்தாலும் அலைச்சல்களும் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓய்வெடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். திருமண வாழ்விலும் அனுசரிக்க வேண்டும். பேச்சில், வாக்கில், உணவில் ரொம்ப நீங்க கவனமாக இருப்பது உங்க ஆரோக்கியத்திற்கு பெரிய உதவியாக இருக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் காலையில் கேது சாரத்தில் செல்வது வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை காட்ட வேண்டும். பணி வளர்ச்சி சிறப்பாக இருந்தாலும் பணியில் உள்ளூர ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பது போன்ற சூழல் இருப்பதனால் நீங்க பணியிடத்தில் ரொம்ப நி நிதானமாக யாரிடமும் தேவையில்லாமல் பேசாமல் உங்க வேலைகளை மட்டும் பார்த்து கொள்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ராசிக்கு குரு பார்வை இருந்தாலும் தனித்த குருவாக ஐந்தில் இருக்கக்கூடிய நிலை, புத்தியில் அவ்வப்பொழுது சஞ்சலங்கள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு குழப்பம், தொழில், பணி இல்லைனா வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம், இது மாதிரி ஏதாவது ஒரு குழப்பங்கள் ஏற்படலாம். மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வ வழிபாடு ஏதாவது செய்து கொள்வது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு தொடர்ச்சியாக பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு நிலையாக காட்டுகிறது. அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக கேது சாரத்தில் செல்வது இன்று குடும்ப வாழ்வில் பேச்சில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. மதியத்திற்கு பிறகு இன்னும் அதிகமான நிதானத்தோடு பேசுவது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். மீன ராசி நண்பர்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது சாரத்தில் காலையிலும் சுக்கிரன் சாரத்தில் மதியத்திற்கு பிறகும் இருப்பது கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை, பேச்சில் உணவில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக வெளிவட்டாரத்திலும் சரி குடும்பத்திற்குள்ளும் பேச்சில் ரொம்ப அக்கறையாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் இன்று அதிக ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். வேலையை விடக்கூடிய அளவிற்கு ஒரு அழுத்தமான சூழலும் கூட இருக்கலாம். ஆறாம் வீட்டு பலம் குறைந்து ஐந்தாம் வீட்டு பலமாக இருப்பது, அவசரப்பட்டு பேப்பர் போடாமல் இருப்பது வேலை தேவைப்படக்கூடியவர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.